உங்கள் பலவீனத்தை அறிந்தால் நீங்கள் வலிமையானவர். மற்றவர்களின் பலவீனத்தை அறிந்தால் நீங்கள் புத்திசாலித்தனமானவர்.
உண்மையான அன்பு கிடைக்கும் போது அதன் அர்த்தம் புரிவதில்லை. உண்மையான அன்பை தொலைத்த பிறகு அது மீண்டும் கிடைப்பதில்லை.
கடல் அலைகள் ஓயும் வரை. காற்று பூமியை விட்டு பிரியும் வரை. உன்னை நெஞ்சில் வைத்திருப்பேன். உண்மையான அன்பைக் கொண்டிருப்பேன். ஒருமுறை உன் முகம் பார்த்தால் போதும். மறுமுறை உன் முகம் பார்க்க தோன்றும். அழகின் உருவம் நீ, அழகின் இலக்கணம் நீ.
உண்மையான அன்பு கிடைக்கும் போது அதன் அர்த்தம் புரிவதில்லை. உண்மையான அன்பை தொலைத்த பிறகு அது மீண்டும் கிடைப்பதில்லை.
கண்களை விட்டுச் செல்லும் கண்ணீர் துளிகள் அல்ல காதல். கால்களை தொட்டு தொட்டுச் செல்லும் கடல் அலைகள் தான் காதல்.